sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 20/6/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை திரையோதசி திதி காலை 7:50 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை சதுர்த்தசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா அனுஷம் நட்சத்திரம் மாலை 6:08 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கேட்டை நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இதுபோக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சாத்தியம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா தைத்திலை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 7:50 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து கரஜை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கரிநாள் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. கரிநாள்னு சொன்னா சூரியனுடைய தீட்சிண்யம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஆக இந்த நாளிலே சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:47 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:33, சந்திர உதயம் என்பது மாலை 5:08, சந்திர அஸ்தமனம் என்பது அதிகாலை 4:50 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:17 முதல் 5:47 வரையில் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் சென்னையை பொறுத்தவரை மதியம் 1:46 முதல் 3:22 வரையிலும், யமகண்டம் என்பது அதிகாலை 5:47 முதல் 7:23 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 8:58 முதல் 10:34 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இரவு 1:34 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு தெற்கே சூலம் பகல் 2:18 வரைக்குமே அந்த சூல தோஷம்ங்கிறது இருக்கு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்து தெற்கு நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக இதை ஆன்மீக தகவலும் எடுத்துக்கலாம், ஜோதிட தகவலும் எடுத்துக்கலாம். என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா கேட்டை கோட்டை கட்டி ஆளுமா அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். நிறைய பேர் சொல்லிண்டா இருக்காளே, கேட்டை கோட்டை கட்டி ஆளுன்னு சொல்றாளே, இதுக்கு என்ன அர்த்தம் சார் அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். உண்மையிலேயே கேட்டையில பிறந்தவங்கெல்லாம் அந்த கோட்டையை கட்டுவார்களா அப்படின்னு சொன்னா ஒரு ஆளுமை திறன் என்பதை பெற்றிருப்பார்கள் அப்படிங்கிறது தான் அப்படி சொல்லியிருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனா நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறான்னு பார்த்தா கேட்டை நட்சத்திரம்னாலே ஏதோ ஒரு தோஷமான நட்சத்திரம் மாதிரி, பொண்ணு வந்து கேட்டையில பிறந்திருக்கா சார், ஜேஷ்டனுக்கு ஆகாதுன்னு சொல்றாளே அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தவறான கருத்துக்களை புரிந்து கொண்டிருக்கிறோம். கேட்டையில் பிறந்தால் கண்டிப்பாக தோஷம் என்பது கிடையாது. கேட்டைனா ஏதோ தோஷம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது கெடு பலனை தருங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி நிச்சயமாக கிடையாது. கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் பெரும்பாலும் புத்திசாலிகளாகத்தான் இருப்பார்கள். தங்களுடைய சமயோஜித புத்தியை பயன்படுத்தி நேரத்திற்கு தகுந்தாற்போல் செயல்பட்டு வெற்றியை பெறுபவர்களாகத்தான் இருப்பார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் கேட்ட நட்சத்திரத்துக்கு ஜேஷ்டா நட்சத்திரம் அப்படின்னே பேரு. ஜேஷ்டா அப்படின்னு சொன்னாலே பெரிய அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதுவும் அந்த கேட்டை நட்சத்திரத்தினுடைய அதிபதி யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்திரன்னு சொல்றா இல்லையா, அவர்தான் அந்த கேட்டை நட்சத்திரத்தினுடைய அதிபதி. இந்திரன்னா யாருன்னு நமக்கு தெரியுமே, தலைமை பதவியிலே இருப்பவர் தானே இந்திரன். தேவலோகத்தினுடைய தலைவன் என்பவன் இந்திரன் அப்படிங்கிறத நம்ம புராணங்களின் வாயிலாக தெரிந்து கொள்கிறோம். ஆக இந்திரன் அப்படின்னு சொன்னா இந்திரோ ஜேஷ்டானாம் அதிபதினே வரும் நமக்கு வேதத்துல வார்த்தை. அந்த மாதிரி இந்திரனாலே ஒரு தலைமை பொறுப்பினை வகிக்கக்கூடியவன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதோட கம்பைன் பண்ணி பார்த்தோம்னு சொன்னா அந்த கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் தலைமை பொறுப்பு வகிக்க தகுதியானவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த ஜேஷ்ட மாசத்திலேயே வரக்கூடிய அந்த ஜேஷ்டா நட்சத்திரம் சொல்லுவா. ஜேஷ்ட மாசம் சொன்னா இந்த ஆனி மாசம்னே கூட எடுத்துக்கலாம். இந்த ஆனி மாதத்திலே கேட்டை நட்சத்திரம் என்பது அந்த பௌர்ணமி நாளோடு ஒட்டி வரும். பௌர்ணமியிலே பிறந்தவர்கள் அரசாளும் தகுதியினை உடையவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறது நம்ம அடிக்கடி பார்த்துட்டே தானே வரும். அதனாலதான் இந்த ஜேஷ்ட மாதத்திலே வரக்கூடிய ஜேஷ்டா நட்சத்திர நாளன்று ஜேஷ்டாபிஷேகம் அப்படிங்கிறதே பண்ணுவார். பெரும்பாலான ஆலயங்களிலே ஜேஷ்டாபிஷேகம்ங்கிறது நடக்கும். இந்த ஜேஷ்டாபிஷேகத்தினை அரச பதவியினை விரும்புபவர்கள் மற்றும் உயர் பதவியினை விரும்புபவர்கள் அந்த ஜேஷ்டாபிஷேக விழாவிலே கலந்து கொள்வார்கள். இதை வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இது எதற்காக, அதனுடைய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இந்திர பதவியை வேண்டி, அதற்கு முன்னதாக இந்திரன்கிற ஒரு சாதாரண தெய்வம் தான், அவன் தேவலோகத்தினுடைய அந்த தலைவனாக வேண்டி அவன்தான் இந்த ஜேஷ்டாபிஷேகத்தை துவக்கி வைத்தவன் அப்படிங்கிற மாதிரி இந்த புராணங்கள் நமக்கு சொல்கின்றன. அதன் மூலமாகத்தான் அவன் தலைமை பொறுப்பினை பெற்றான்னே சொல்றார். ஆக இதனை கொண்டுதான் கேட்டை கோட்டை கட்டி ஆளும்னு சொன்னார். கோட்டையையே கட்டி ஆளக்கூடிய ஒரு திறன் என்பது இந்த கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இருக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். கேட்டையில பிறந்தா மூத்த மச்சனனுக்கு ஆகாது அப்படின்னு சொல்றதெல்லாம் கண்டிப்பாக அது வந்து தவறுதான். இதை எப்படி சொல்லியிருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா, திரிஜேஷ்டை ஆகாதுன்னு சொன்னா, திரிஜேஷ்டை அப்படின்னு சொன்னா 3 ஜேஷ்டைகள் என்பது ஒன்றாக இணையக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. இது ஜோதிட விதி. 3 ஜேஷ்டைகள்னு சொன்னா இந்த ஜேஷ்ட மாதத்திலே, அதாவது ஆனி மாதம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ஜேஷ்ட மாதத்திலே இந்த ஜேஷ்டா என்று சொல்லப்படக்கூடிய இந்த கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்த ஆணோ பெண்ணோ அந்த மூத்தவர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவர்களை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது, ஒரு ஜேஷ்ட குமாரனை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது அவரும் அல்லது ஒரு கேட்டை நட்சத்திரத்திலேயே பிறந்திருந்தால், இப்படி ஒரு 3 ஜேஷ்டா என்பது 3 கேட்டை என்பது ஒன்றாக இணையக்கூடாதுன்னு சொல்லியிருக்காளே தவிர ஜேஷ்டைன்னு சொன்னாலே தோஷம்னு எடுத்துக்கொள்ளவே கூடாது. கண்டிப்பாக கேட்டையில் பிறந்தவர்கள் கோட்டை கட்டி ஆழ்வார்கள் என்கின்ற அந்த பழமொழி உண்மைதான். அதாவது ஒரு கோட்டையத்தான் ஆளணுங்கிற அவசியம் இல்லை. அவர்கள் இருக்கின்ற இடத்திலேயே ஒரு குடும்பத்தில் இருக்காங்கன்னு சொன்னா, ஒரு குடும்பத்திலே ஒரு பெண்மணி கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்தவர் இருக்கான்னு சொன்னா அவர் சொல்வதை எல்லோரும் கேட்பார்கள். அவர்கள் கேட்கின்ற விதமாக இவர் அதனை எடுத்து சொல்லுவார் என்று புரிந்து கொள்ளலாம். அவருடைய தலைமை பொறுப்பு, அவருடைய தலைமை பதவி என்பது அந்த இடத்திலே கண்டிப்பாக பிரதிபலிக்கும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.